aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் ரைடுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது சார். இன்று காலையிலிருந்து t nagar sathya அவருடைய வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு நடந்துட்டு இருக்கு சார். பத்திரிகையாளர் அரவிந்தாக்ஷன் கொடுத்த வழக்கில் தான் முகாந்திரம் இருந்தால் நீங்கள் அவர் வீட்டில் வந்து சோதனை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி வழக்கு பதிவு செய்யலான்ற மாதிரி உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தது. இப்போது இந்த ரைடு நடவடிக்கை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது நான் ஏற்கனவே கூட இதே தொடர்பாக ஒரு இன்னொரு காலத்தில் பேசியிருக்கேன். டி நகர் அவங்க சத்யாவோட அந்த ஆரம்ப கட்டம் அப்படின்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நகர் அப்படின்னு தேர்டு ஸ்ட்ரீட்டு வடபழனியில். அவர் பிறந்ததெல்லாம் சவுகார்பேட்டில் அறுபத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறக்கிறாரு ஆகஸ்ட் மாதம். இவர் வந்து ஆரம்ப காலம் அப்படின்றது நான் சொன்ன மாதிரி அவர் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அவர் பிறந்ததெல்லாம் சவுகார்பேட்டில். அதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் பிகாம் படிக்கிறாரு. அதுக்கப்புறமே அவருக்கு ஒரு சைக்கிள் கடை நடத்துகிறாரு முதல்ல ஆண்டவர் நகர் தேர்ட் ஸ்ட்ரீட்டில் நடத்துகிறாரு. அதுக்கப்புறம் இது வடபழனியில் இருக்குது. ஸோ அதுதான் அவருக்கு அந்த வடபழனியோட ஒரு நெருக்கம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு இது. அதுக்கப்புறம் அங்கேயே பக்கத்துலேயே ஒரு பால் கடை ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இந்த சிடி விசிஆர் அந்த இதெல்லாம் விற்கிற ஒரு கடை ஒன்று தனியாக ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவருக்கு இந்த அரசியலில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிது. அரசியல்வாதிகளோட தொடர்பு ஏற்படுது. அப்படி தொடர்ந்து வரும்போது அவர் ஆரம்பத்தில் ஒரு நார்மல் ஒரு தொண்டராக தான் இருக்கார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட நார்மல் தொண்டராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு இன்னும் மேல் மட்டத்தில் வேறு சில காரணங்களுக்காக அவருக்கு நல்லா நெருக்கம் ஏற்படுது. இவரை வந்து நல்லா தெரிகிற அளவுக்கு இருக்குது. t nagar sathyaனா நல்லா எல்லாருக்கும் சத்யநாராயணா அவர் அவர் வந்து எல்லாருக்கும் அடையாளமாக டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு ஒரு இதுவாக மாறுறாரு. அப்படி பண்ண ஆரம்பித்த பிறகு அவருக்கு பிடபிள்டி கான்ட்ராக்ட்லாம் ஏதோ ஒன்று, ஏன்னா நீங்கள் கட்சிக்காரங்களுக்கு கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்குது எல்லா அரசியல்வாதிகளும் பண்ணுறது. அது மாதிரி இவருக்கு ஒரு பண்ணும்போது ரோஸ்லிங் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லி ஒரு இதில் பேரில் ஒரு இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறாரு. பிடபிள்டி கான்ட்ராக்டராக நீங்கள் உங்களை நீங்கள் அப்ரூவல் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியாஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் இத்தனை கான்ட்ராக்ட் பண்ணியிருக்கணும், இத்தனை விஷயங்களை பண்ணியிருக்கணும், இவ்வளவு கோடி டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு எர்த் மூவர் எர்த் மூவர் இருக்கணும், ஒரு இடம் இருக்கணும், மண்ணு கொட்டி விற்க இடம் இருக்கணும், திரும்பி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆளுக்கு ஆளுங்க இருக்கணும், இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த க்ரைட்டீரியாலாம் மீட் பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு தான் அந்த டைமில் தான் வந்து லோக்கல் பாடி எலெக்ஷனில் இவர் முதல் முறையாக கவுன்சிலர் ஆகிறார். அதுதான் அவரோட ஆரம்பம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகே அந்த கவுன்சிலர்லேயே t nagar sathya வந்து ஒரு பயங்கர பாப்புலர் பர்சனாக மாறுறார். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் எலெக்ஷன் மீண்டும் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த டைமில் அவருக்கு எம்எல்ஏ போஸ்ட் கொடுக்கப்படுது. அப்போ எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் டி நகர் எம்எல்ஏவாக இருக்கார்.
இப்போ எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுல முக்கியமான காரணம் எதனா இருக்கா சார்? ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து சீட்டு கொடுக்குறது வந்து ரொம்ப இது பண்ணி தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, இவர் அங்கே டாமினண்ட்டாக யார்? நீங்கள் ஜென்ரலாக ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நெருக்கமான ஒரு சர்க்கிளில் ஒரு என்கொயரி நடக்கும். அப்புறம் அது ஒரு ஜாதகம் பார்ப்பாங்க. நீங்கள் அந்த அவரோட ஜாதகம், கட்சி கட்சியோட ரிலேஷன் எப்படி இருக்கும், கட்சி தலைமைக்கு எப்படி ஒரு லாயசனாக இருப்பாரா, லாயலாக இருப்பாரான்ற மாதிரி சில இதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து தான் இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஜென்ரலாக இது வந்து ஒரு பெரிய ஒரு இது பேக்ரவுண்ட் செக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நார்மலாக ஒருத்தர் வேலை கொடுக்க முன்னாடி பேக்ரவுண்ட் செக் பண்ணுற மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு தான் அப்புறமா அவருக்கு காசு இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. அப்படி பண்ணும்போது இவருக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தது. ஏன்னா அவர் நிறைய அரசியல் லீடர்ஸுக்கு நல்ல க்ளோஸாக இருந்தார். அதுக்கு வேறு சில காரணங்களும் உண்டு. அவர் வந்து அவங்களுக்கு நிறைய நிறைய விஷயங்களில் அவங்களுக்கு ஒரு சில ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. ஹெல்ப்புன்றது நிறைய விதங்களில். ஸோ அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு கூட நெருக்கம், இவர் வந்து இவர்கிட்ட கொடுத்தா அந்த வேலை நடக்கும் அப்படின்னா அவங்கள்ட்ட தைரியமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கும் போது அவர் கவுன்சிலராக இருக்கும்போதே நிறைய விஷயங்கள் பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி பதினாறில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் எம்எல்ஏவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்புறம் ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பு, நிறைய பொறுப்புகள் வருது. டி நகரில் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக மாறுறாரு. இப்போ ஆரம்பத்தில்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரு ரெண்டு ரெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு இவருக்கு ஏற்கனவே ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதா அதெல்லாம் வந்து அவரோட அந்த அறிக்கை கொடுக்கும்போது, இப்படிங்க நார்மலாக தேர்தலில் போட்டியிட போகும்போது உங்களோட அசட்ஸ் என்னன்றதை டிக்ளேர் பண்ணுவீங்களா, அது மாதிரி இவர் டிக்ளேர் பண்ணுறாரு. இது அவரோட மனைவி அவங்க ஜெயசித்ரா அவங்க பேர்லேயும் அவங்க மகள் கவிதா பேர்லேயும் உள்பட அவங்க ஜாகுவார் காரு, வேறு ஃபார்ச்சுனர் கார் உள்பட நிறைய ஒவ்வொருத்தர் பேர்லேயும் சொத்துக்களும் இது வந்து நிறைய பார்த்திங்கன்னா தடா, திருப்பதி, சென்னையில் ஒரு சில இடங்கள் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே வாங்கி போட்டிருக்காரு.
ஃபார்ச்சுனர் காரு.
இந்த ப்ராப்பர்ட்டிஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கூட கொடுத்துருக்காரு. இதெல்லாம் இருக்குது.
இதில் அரவிந்தாக்ஷன் எப்படி சார் உள்ளே வர்றாரு?
இதில் என்ன அப்படின்னா ரெண்டு கோடி அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு இவரோட அசட்ஸ் இருக்குன்றதை டிக்ளேர் பண்ணி தான் எம்எல்ஏ ஆறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மீண்டும் அவர் சீட்டு கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் அப்போது சீட் கேட்கும்போது சீட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த டைமில் அவரோட அவரே டிக்ளேர் பண்ணுறாரு, என்னோடய சொத்து மதிப்பு கூடிடுச்சு, என்னோடய சொத்து வந்து இப்போது கிட்டத்தட்ட பதினாறு கோடிக்கு தாண்டி வந்துருச்சு அப்படின்ற லிஸ்ட்டை கொடுக்குறாரு. இந்த லிஸ்ட்டு அடிப்படையில் இந்த நீங்கள் ஒன்று வேணாம், நீங்கள் இவர் இப்போ நீங்கள் தான் இருக்கீங்க, சுபாஷ் இருக்கீங்கன்னா சுபாஷ் ஃபஸ்ட்டு ரெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் இருக்கிறதா சொல்கிறீங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நீங்களே சொல்றீங்க பதினாறு கோடி இருக்குன்றீங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் தான் சப்மிட் பண்ணுறீங்க, இந்த இதுக்கான டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணுறீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது நீங்கள் நார்மலாக ஒரு நார்மல் ஒரு சம்பாத்தியத்தில் இவ்வளவு கோடி வருமானம் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி ஏன்னா நார்மல் பர்சனுக்கே.
ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும்.
அந்த மாதிரி ஒரு சூழலில் அரவிந்தாக்ஷன் வந்து அவர் ராயபுரத்தில் இருக்கார். அவர் ஒரு டிவியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு பத்திரிகையாளர். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த டவுட்டை ரைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மே மாதம் ஏழாம் தேதி இவங்க ஆட்சி பொறுப்புக்கு ஏற்ற பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சி பதவி ஏற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த இருபத்தொன்னுலேயே பதினொன்றாம் மாதம் நவம்பர் மாதம் இவர் புகார் ஒன்று கொடுக்குறாரு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி இவர் மேலே நடவடிக்கை எடுங்க, இவரை வந்து டிவிஎஸ்சி விசாரணைக்கு உட்படுத்துங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அது அப்படியே கிடப்பில் போடப்படுது. அது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. என்ன காரணம் அப்படின்னு அதை கொஞ்சம் முன்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா, இவர் எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார் அப்படின்னா நூற்றி முப்பத்தேழு ஓட்டில் ஜெயிச்சிருக்கார். யார்? இ கருணாநிதினு சொல், அதாவது கருணாநிதினு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட அவர் கேண்டிடேட். t nagar sathya நூற்றி முப்பத்தேழு ஓட்டு கம்மியாக ஜெயிச்சதாக சொல்கிறாங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு சின்ன சர்ச்சை. அந்த டைமில் எனக்கு ஒரு இன்சைடு இன்ஃபர்மேஷன் சொன்ன தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயிச்சது t nagar sathya தான். ஆனால் அதை வந்து ஏதோ ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அவர் வந்து எலெக்ஷன் ஜெயித்த மாதிரி வந்திருக்கும் போது திடீர்னு ஒரு இருபது நிமிஷம் நிறுத்தி வச்சுட்டாங்க. கவுண்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் திடீர்னு கருணாநிதி அவர்கள் தான் ஜெயிச்சாங்க, நூற்றி முப்பத்தேழு ஓட்டு வித்தியாசம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லப்பட்டது. இப்போ இதில் ஏதோ ஒரு அவங்க ஒரு தகவல் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இதுபடி இவங்களுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு பேசி இங்கே சென்னை வந்து திமுக கோட்டைன்னு ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காகவே அவங்கள வந்து நெகோஷியேட் பண்ணி ஏதோ பேசினாங்கன்றது ஒரு இன்ஃபார்மல் தகவல். இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. பட் ஆனால் அதில் ஒரு சந்தேகம் இருக்குது, அப்படி இருக்கலாமோ அப்படின்ற சந்தேகம் இருக்குது இருக்குது.
ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க.
ஆனால் அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, இப்போ நீங்கள் நான் விட்டு கொடுக்குறோம் அப்படின்னா என்ன பதில்? நான் உங்கள் மேலே எதுவும் கேஸ் போட மாட்டேன், உங்களை டிவிஎஸ்சி கேஸ் வராது அப்படின்னு ஒரு ப்ராமிஸோட இவ்வளவும் நடக்குது. இதனால் கூட இந்த புகார் மனு பெருசாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் இருந்திருக்கலாம் அப்படி அரவிந்தாக்ஷன் கொடுத்த புகார் அப்படின்ற ஒரு சூழல் இப்போ நம்ம இது மூலமாக பார்க்கும்போது இப்படி இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் இவரே என்ன பண்ணுறாரு, ஒரு நடைமுறை, நீங்கள் ஒரு புகாரை பண்ணுறீங்க, ஒரு ஸ்பீட் போஸ்ட்லேயே இவர் கொடுத்துருக்காரு, ரெஜிஸ்டர்ட் தபாலில் அனுப்பியிருக்காரு டிவிஎஸ்சிக்கு. அவங்க அதை விசாரிச்சுட்டு இதில் முகாந்திரம் இருக்குது, முகாந்திரம் இல்லை அப்படின்னு அவங்க ரிப்ளை கொடுக்கணும். இந்த வழக்கு மீண்டும் ஹைகோர்ட்டுக்கு வரும்போது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கு முன்னாடி வரும்போது அவர் கேட்ட கேள்வி அதுதான். செக்ஷன் நூற்றி முப்பத்தேழு படி நீங்கள் வந்து இது முகாந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த முகாந்திர இந்த இதில் வந்து முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரிப்ளை கொடுத்துருந்தா அவர் என்ன பண்ணுவார், இந்த அடிப்படையில் அந்த நூற்றி முப்பத்தேழு செக்ஷன் படி இவர் அப்பீலுக்கு போவார். நீங்கள் எதுவுமே கொடுக்கல, இவ்வளவு நாளும் ஆகியும் எங்களுக்கு பதிலே வரலைங்கிறதுனால இப்போது அவர் வந்து he has knocked the door of Madras High Court அப்படின்றத அவர் சுட்டி காட்டி, நீங்கள் இது டிலே பண்ணதுக்கு காரணம் என்னன்னு தெரியல, ஆனால் இதில் பார்க்கும்போதே தெரியுது முகாந்திரம் இருக்குது, இதில் ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு, இவர் கண்டிப்பாக டிஸ் டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசட்ஸை வந்து சேர்த்துருக்காரு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காருன்றது இது இந்த அடிப்படையிலேயே அவர் கொடுத்த டாக்குமெண்ட் அடிப்படையிலே தெரியுது. இதை ஏன் நீங்கள் விசாரிக்கக்கூடாது, விசாரிங்க, விசாரிச்சுட்டு இதில் முகாந்திரம் இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு அவங்க டைரக்ஷன் கொடுக்குறாங்க.
இவர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கொடுத்த இந்த இந்த உத்தரவின் அடிப்படையில், அவர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் இப்போது இந்த விசாரணை தொடங்கி இது ஜூலை மாதம் அனௌன்ஸ் பண்ணிட்டார். இதை பற்றி நானும் கூட ஒரு காணொலியில் பேசியிருக்கேன், இந்த இந்த மாதிரி நடந்திருக்குன்றது. ஆனால் அப்பையும் ஒன்றுமே பண்ணல, அப்படியே ஒரு மாதிரி சைலண்டாக போயிட்டு இருந்தது. இப்போ அதுக்கு ஏன்னா இப்போ கோர்ட்டில் ரிப்ளை கொடுத்தாகணும். இப்போ நீங்கள் வந்து நான் இருக்குது இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் சொல்லி ஆகணும். அப்படி நீங்கள் சொல்லும்போது அதை எதையுமே சொல்லாமலும் ஒதுங்கிட முடியாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோர்ட்டில் அப்புறம் கூப்பிட்டு அப்புறம் ரிவிட் அடிச்சு விட்ருவாங்க. அதனால் வந்து இவங்க என்ன பண்ணணும்னா தெளிவாக முகாந்திரம் இருக்குது இல்லைன்றதை சொல்லணும். அதனால் இப்போ அந்த விசாரணையெல்லாம் போயிட்டு இருந்தது. இதுக்கிடையில் எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆரில் தெளிவாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் கொஞ்சம் எஃப்ஐஆர் முழுக்க பார்க்கும்போதே ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பெக்யூலியரான விஷயங்கள் தான் இருக்குது. என்னவான்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான இந்த ப்ராப்பர்ட்டிஸ், இவர் வாங்குகிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அதே டேட்டில் அறுபது சென்ட்டு, ரெண்டு கோ ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டு, ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு, ஒரே நாளில் இப்படி நிறைய வேறு வேறு இதெல்லாம் எஃப்ஐஆரில் இருக்கிறது.
ஒரே நாள்லையா சார்?
நான் ஒன்றும் நானாக ஒன்றும் கண்டு கற்பனையெல்லாம் சொல்லலை, எல்லாம் எஃப்ஐஆரை பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த டேட்டில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இதுலேயும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்குது. அப்புறம் இன்னொரு ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா கொரோனாவோட உச்சகட்டத்தில் இருக்கும்போது, அது ஆல்மோஸ்ட் வந்து மே மாதம் இருபத்தொம்போதாம் தேதி நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது மே மாதம் உங்களுக்கே தெரியும் லாக்டவுன் வந்து ரிலாக்ஸே ஆகலை. ஜூனில் தான் ரிலாக்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் இந்த அங்கங்கே கடைகள் அப்பப்போ திறக்கலான்னு சொன்னாங்க. அதுலேயும் அந்த இவர் சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்போ தான் அந்த ஜூன் மாதம் தான் அவர் அவங்க கொலை செய்யப்படுறாங்க. ஸோ இந்த சம்பவங்கள் நடந்தது. அப்போ மே மாதம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல் லாக்டவுனில் இருந்தது. அப்போது இது ரெஜிஸ்டர் ஆகிருக்கு ஒரு ப்ராப்பர்ட்டிலாம். இது எல்லாமே எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு யூனிக்கான விஷயம், பெரும்பாலான ப்ராப்பர்ட்டி இது வந்து தடாவில் ரெஜிஸ்டர் ஆகுது, தடா சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில். அதே மாதிரி கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பாக்கம் அங்கே ஒரு உள்ள ப்ராப்பர்ட்டிஸு அங்கே உள்ள சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் ஆகுது. இது இது மாதிரி சென்னையிலையும் ஒரு சில இடங்கள்ல ரெஜிஸ்டர் ஆகுது. பட் பெரும்பாலானது இந்த மாதிரி நடக்குது.
இது ஜோசியத்தினாலயா இல்லை எதனால சார்?
இல்லை தெரியலங்க, அது நம்ம அவருக்கு
குறி அந்த குறிப்பிட்ட நாள் எல்லாமே ஃபேன்சியான நம்பராக இருக்கா சார்? ஒம்பது ஒம்பது பத்து பத்து.
பத்து பத்து, அப்புறம் ரஜினி பிறந்த நாள் கிடையாது கூட ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, பன்னெண்டு பன்னெண்டுலாம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அது ரெண்டாயிரத்தி இருபதில்.
Okay okay
அதே மாதிரி பத்தாவது அதே பன்னெண்டாவது மாதமே வந்து பத்தாவது பத்தாம் தேதியும் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த மாதிரி இந்த டேட்ஸு இப்போ நீங்கள் நார்மலாக சுபாஷ் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு காசு வருது, நீங்கள் அந்த காசை வச்சு சிறுக சிறுக சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லை ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஒரே நாளில் ஒரு அஞ்சு பத்தா பண்ணுவீங்க. சரி, நீங்கள் நார்மலாக அப்போது இது இவரோட ஃபண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டோட இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவருக்கு ரெண்டு டாஸ்மாக் கடை வேறு இருக்குது, விழுப்புரத்தில் ஒன்று இருக்குது, இங்கே வடபழனியில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இவருக்கு இன்னும் சில இந்த ஏற்கனவே பிடபிள்யூ கான்ட்ராக்ட் இது இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா இவரோட இவர் சார்பில் இயங்கக்கூடியவருக்கு இவர் வந்து நிறைய பேருக்கு வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு. ஈவன் நானே நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், கடைகள் வச்சு கொடுத்தது, ஆட்டோ ஹெல்ப் பண்ணது, வாங்கி கொடுத்தது அப்படின்னு நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவருக்கு பண வரவு நிறையா இன்கம் வந்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்காக ஒரே நாளில் இப்படி குறிப்பிட்ட ஒரு இடத்துலையே ஒரு ஏக்கரு, ரெண்டு ஏக்கரு, அஞ்சு அறுபது சென்ட்டு, முப்பது சென்ட்டு இது மாதிரி நிறைய ரெஜிஸ்டர் பண்ணுறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. ஸோ எல்லாமே இந்த எஃப்ஐஆரில் கொண்டு வந்திருக்காங்க. இது எங்கெங்கே எப்போ நடந்தது, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி, அதோட வேல்யூ அளவு, வேல்யூ வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணி தான் அந்த பதினாறு கோடியை அரைவ் பண்ணியிருக்காங்க. இதில் இது இல்லாமல் வந்து அந்த ஜாகுவார் வாங்கினது, ஃபார்ச்சுனர் வாங்கினது, அப்புறம் இன்னும் வேறு சில எஸ்யூவி கார் வாங்கினது, இது எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது இதை வச்சு இதை வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவர் இந்த இதை அடிப்படையில் இவர் வந்து அளவுக்கு அதிகமாக, அதாவது ஆல்மோஸ்ட் வந்து அவங்க அந்த கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்ட் வந்து அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அது சொல்கிறதுக்கான காரணம் என்ன, ரெண்டு அறுபத்தி நாலு டிவைடட் பை சிக்ஸ்டீன் க்ரோர், அதை வந்து மல்டிப்ளை பை ஹண்ட்ரடுன்னு போட்டு ஒரு வேல்யூ அரைவ் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரெய்டு நடக்கிறதும் இவரோட ஆஃபீஸ், இவரோட வீடு, இவருக்கு சொந்தமான சில நிறுவனங்கள், குடோனு, வேறு சில இந்த சப் ஆஃபீஸஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ரெய்டு நடந்துகிட்ருக்கு. டிவிஎஸ்சி டீம் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர்கிட்ட இன்றைக்கி காலையிலேருந்து தொடர்ந்து இது இதில் திருவள்ளூரில் வேறு ஒன்று இருக்குது, I think இது வேறு ஒன்று இருக்குது, திருப்பதியில் இவருக்கு சொந்தமான இடங்களும் சரி, இல்லைங்க இது இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்புறம் சென்னை எல்லா இடத்துலையும் ரெய்டு நடக்குது. அவுட்புட் என்னன்றது இது வரைக்கும் தெரியாது. ஆனால் இதில் அவங்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், இது நான் ஏற்கனவே சொல்லும் போதும் இதை தான் சொல்லியிருந்தேன், இது ரொம்ப தெளிவாக இதில் டிஏ கேஸ் வந்து இதில் இவர் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரே கொடுத்த வாக்குமூலம் மாதிரி தான் அந்த அவரோட டிக்ளரேஷன், அவரோட சப்மிஷன்லேயே தெளிவாக இந்த பணம் திடீர்னு இவ்வளவு பணம் வந்து எப்படி வந்ததுன்றதை இவர் தான் வந்து ப்ரூவ் பண்ணணும். ஸோ அந்த டிஏ கேஸு இவர் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. இதை பேஸ் பண்ணி இப்போ சப்போஸ் இந்த பணம் திடீர்னு இவ்வளோ வந்தது அப்படின்னா அந்த அடிப்படையில் இப்போது இடி கூட உள்ளே என்ட்ரு ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இடி என்ட்ரு ஆகிறாங்கன்னா இடி ஆப்வியஸாக இதில் இந்த பண பரிவர்த்தனை எப்படி நடந்தது, எந்த ரூட்டில் வந்தது, யார் யாருக்கு பணம் சப்ளை ஆனிச்சு அப்படின்ற மொத்த செயினையும் அவங்க எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு ரைடு மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு, எஃப்ஐஆர் ஆகிருக்கு, இது விசாரணையை அவர் ஃபேஸ் பண்ணணும். ஆனாலும் இடி இதில் தலையிட விரைவில் தலையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தான் எம்எல்ஏ ஆகக்கூடிய வாய்ப்பை கூட இது மாதிரியான வழக்குகள்லேருந்து ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அந்த வாய்ப்பையே அவர் விட்டு கொடுக்குறாரு. இப்போது திமுக இது மாதிரி பண்ணுறது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது இது?
இல்லைங்க, அதாவது இது விட்டு கொடுத்தாருன்னு சொல்கிறது வந்து நான் எனக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபார்மல் இன்ஃபர்மேஷனை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
சார் இப்போ இதில் திமுக
இப்படி தான் நடந்ததுன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் இதை ரைஸ் பண்ணணும்னா யார் ரைஸ் பண்ணியிருக்கணும்? அப்படி இவர் வந்து இப்போ இன்பதுரையும் அப்பாவு அந்த டைமில் வந்து போன எலெக்ஷன் அப்போ வந்து குறைந்த மார்ஜினில் தான் ஜெயித்தாங்க, இன்பதுரை ஜெயிச்சது. அப்போ அப்பாவு கேஸ் போட்டார் கோர்ட்டில் போயிட்டு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது இந்த குறைந்த ஓட்டுகள் இருக்கும்போது அந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவங்க கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, அதை அப்பீல் போவாங்க, அதை திரும்பி மறு இது பண்ணணும், எண்ணிக்கை பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இந்த தரப்பில் போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது இல்லை பண்ணியிருக்கணும், இல்லை பண்ணலை அப்படிங்கும்போது நம்ம வந்து அதுக்காக நீங்கள் ஏன் போகலைன்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது.
நூற்றி முப்பத்தாறு ஓட்டுன்னும் போது அதை பண்ணு கண்டிப்பாக. ஆமாம் சார்.
அது அவங்களோட விருப்பம். அவரே வந்து நான் எனக்கு நான் அவர் தான் ஜெயிச்சாருன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை எடப்பாடி பழனி அவர் அவரோட இதில் இருக்கக்கூடிய அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதாவது சொல்லியிருக்கணும், நீங்கள் பண்ணுங்கள், இல்லை ப்ராசஸ் பண்ணுங்கள், இல்லை ப்ராசஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கணும், ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும். ஸோ அதனால் வந்து இப்படி தான் நடந்திருக்கும்ன்றது உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்க டாக்குமெண்ட்ஸ் படி அதுபடி பார்த்தீங்கன்னா இவர் எக்ஸாக்டாக இப்படி தான் நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் இது விட்டு கொடுத்தல் நடந்திருக்க மெஜாரிட்டியான வாய்ப்பு இருக்குது. அதனால் கூட இப்போ நீங்கள் தொடர்ந்து அவர் விஜயபாஸ்கர் வீட்டில் இதுவாக இருக்கட்டும், அடுத்தது இவர் எம் எம்ஆர் விஜயபாஸ்கராக இருக்கட்டும், இல்லை அப்புறம் கேசி வீரமணியாக இருக்கட்டும், அப்புறம் இது மாதிரி எல்லா தங்கமணி, வேலுமணி, இப்படி எல்லார் வீட்லேயும் ரெய்டு நடந்தது, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இவர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருந்தாலும் இவர் மேலே விசாரணையே ஆரம்பிக்காமல் இருந்ததுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் அந்த நவம்பர்லேயே வந்து அரவிந்தாக்ஷன் பத்திரிகையாளர் வந்து ஒரு புகாரை கொடுத்து அதுலேயும் கிடப்பில் போடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போஸ்ட்போன், ஒன்று ஒன்று ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அப்படி போஸ்ட்போன் ஆனதுக்கும் இதெல்லாம் காரணமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இது நேரடியாக நம்ம சொல்லலைன்னா கூட இந்த டிலேலாம் இருக்கிறதுக்காக வச்சு பார்க்கும்போது இப்படி இருக்க வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தோணுது.
இப்போ ஒரு பக்கம் இடி திமுகவினரை டா டார்கெட் பண்ணுறதும், இன்னொரு பக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிமுகவை டார்கெட் பண்ணுறதும் இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு சார்.
இல்லை, நீங்கள் அண்ணாமலையே சொல்லியிருக்காரு அவர்கள், டிவிஎஸ்சியை விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் அந்த யூனிட்டே முழுக்க முழுக்க தமிழக அரசோட கைப்பாவையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை கலைச்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். இவங்க சொல்கிறாங்க டெல்லியில் இடியும் சிபிஐ ஐடி எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா இதே மாதிரி அவங்களோட மத்திய அரசோட கைப்பாவை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை இவங்க செயல்படுத்துறது தவறுன்னு இவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்லி. ஸோ சரி, இப்போ நாளைக்கே மாறி வராங்க. இப்போ பிஜேபி ஆட்சி வந்துட்டாங்க தமிழகத்தில், ஒரு ஹைப்போதெட்டிக்கல் ஒரு இதை வச்சுக்கலாம். இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க? இதே தான் பண்ணுவாங்க.
இதே தான் சார்.
அப்போ நீங்கள் எல்லாம் குட்டையில் ஊறின மட்டை தான் வச்சுக்கோங்க, ஒன்றும் மாற்ற போகிறதில்ல, யாரும் மாற போகிறதில்ல. இதே இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி மாற மாறுதுன்னு வச்சுக்கோங்க அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களும் என்ன பண்ண போகிறாங்க? இதே மாதிரியே கூப்பிடுவாங்க விசாரணைக்குன்னு, அப்புறம் துரைமுருகன் மேலே வழக்கு, உதயநிதி மேலே வழக்குன்னு எதையாவது ஒன்று போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஆட்சிகள் மாற்றினாலும் நீங்கள் காட்சிகள் மாறப்போகிறதில்ல, இதே தான் இருக்க போகுது. அதனால் இவங்க ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இதில் சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு காமெடியில் வருவாங்க, வாங்க பாஸ் இவங்க இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி தான். ஸோ இது வந்து இவங்க இவங்க கைப்பாவையாக செயல்படுறது, அவங்க இவங்களுக்கு செயல்படுறதுங்கிறதெல்லாம் எல்லாரும் ஆட்சி அதிகாரம்னு வந்துருச்சுன்னா அவங்க அதை பயன்படுத்துவாங்க. அது மாதிரி இப்பையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் மாதிரி ஒரு ஜட்ஜ் ஜட்ஜி வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா இது ரிவிஷனில் போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எல்லாம் மூடி வச்ச கேஸெல்லாம் இவர் திறந்து வச்சுருவார், முடிஞ்சு போச்சு. இன்னொரு தரப்பில் இப்போ தர இப்போ இவரே வந்து நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல, அடுத்து இவங்க வேறு பக்கம் போகலாம், புதுசாக ஒரு ஆட்சி மாற்றம் மாதிரி இதே மாதிரி மறுபடியும் க்ளோஸ் பண்ணலாம். க்ளோஸ் பண்ணும்போது இது மாதிரி ரிவிஷன் வந்ததுன்னா ஆட்சி எந்த கட்சி இருக்கோ அதெல்லாம் வேறு விஷயம். டிவிஏசி வழக்குன்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒருவேளை ஏடிஎம்கே ஆட்சியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் சத்யா மேலே உள்ள வழக்கை அவங்கள வித்ரா பண்ணலாம். நாங்கள் ஏற்கனவே போட்டு கூட்டி கிழிச்சு பார்த்தது இவ்வளோலாம் இல்லைங்க, தப்பாக போச்சு, ஒன்றே கால் லட்சம் தான், ஒன்றரை லட்சம் தான் க்ளோஸ் பண்ணலாம். அப்படி க்ளோஸ் பண்ண பிறகு என்ன ஆகும், திரும்பி இதே மாதிரி ஒரு இன்னொரு ஜஸ்டிஸ் வருவாங்க, வந்து இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ரொம்ப டூபியஸாக இருக்குது, இதெல்லாம் ரீஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உண்டான பவரை பயன்படுத்தி under section three ninety seven four nought ஒன்று சிஆர்பிசி படி அவங்க ரீஓப்பன் பண்ணதுன்னா பண்ணி தான் ஆகணும், விசாரணை பண்ணி தான் ஆகணும். அப்போ நீங்கள் அதில் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ வழக்குன்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த அது வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் தான். அதுலேருந்து வெளியில் வரணும்னா லீகலாக அந்த பேட்டில் ஜெயிச்சு வெளியில் வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரகிள். அது அதோட ஈஸியாக வர முடியாது. ஸோ இப்போதைக்கு சத்யா இன்னும் இன்டு ட்ரபிள் தான் சொல்கிறோம் கண்டிப்பாக.
இப்போ இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இடி ரைடு சார், மணல் குவாரிகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் ரைடு போயிட்டுருக்கு. இந்த ரைடுகளுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, மணல் ரைடு இப்போ நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, நான் இதே சம்மந்தமாகவும் பேசியிருக்கேன் காணொலியில். இதில் இடி ரைடை பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க நேரடியாக எந்த வழக்கும் பதிவு பண்ண முடியாது. ஏற்கனவே ஏற்கனவே ஏதாவது ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னா அந்த வழக்கை பேஸ் பண்ணி அதில் ஏதாவது ஹவாலா டிரான்சாக்ஷன் நடக்குதா, அதில் ஏதாவது ஒரு பண பரிவர்த்தனையில் தவறான ஒரு இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடக்குதான்றதை தான் அவங்க வாட்ச் பண்ணுவாங்க, அதை தான் பார்ப்பாங்க.
இதில் வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறதா தான்.
அதுதான் அது போன வருஷம் ஐடி ரெய்டு நடக்கும்போது இதில் ராமச்சந்திரன் வீட்டில் ரெய்டு நடந்தது, சில பணம் பல கோடி ரெக்கவரியெல்லாம் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அதன் அடிப்படையில் இந்த பணம் இல்லீகலாக வரக்கூடிய அந்த பணம்லாம் எங்கே போச்சு, யார்கிட்ட போச்சு அப்படின்ற அந்த மணி ட்ரெயிலை இவங்க ஃபாலோ பண்ணி இப்போது இந்த ரெய்டு பண்ணியிருக்காங்க. இப்போ ஒருவேளை இப்போ அதிகாரிகளும் ரெய்டுக்கு போய் அவங்க வீட்லேயும் ரெய்டு நடந்திருக்கு. இப்போ இந்த கான்ட்ராக்டர் அதிகாரிகள் ரெண்டு பேருக்கும் இவங்க கான்ட்ராக்டர் அதிகாரி கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதிகாரி யார்கிட்ட கொடுத்தாருன்னு வரும் இப்போ. ஸோ இதோட அந்த மணி ட்ரெயிலை ஃபாலோ பண்ணி அடுத்து யார் அப்படின்றது தான் இப்போ கேள்வியாக இருக்கும். மேபி இப்போ அந்த ரிலேட்டடாக அந்த துறை சார்ந்த அமைச்சர்களாக இருக்கலாம், அந்த துறை சார்ந்த
ஆமாம், அந்த முத்துப்பட்டினம் ராமச்சந்திரன் அவர் இடத்துல இதை ரைட் பண்ணிட்டு இருக்காங்க சார். அவர் வந்து செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர் அப்படின்றது சொ தகவல் இருக்குது.
ஏன் இல்லைங்க நீங்கள் செந்தில் பாலாஜின்னு விட்டுருங்க, நான் செந்தில் பாலாஜிக்கு முட்டு கொடுத்தேன் இல்லை தூக்கி பிடிச்சேன்லாம் யாரும் உடனே கமெண்ட்ஸ்லாம் போட வேண்டாம். பட் என்ன அப்படின்னா எந்த மின் எல்லா மினிஸ்ட்ரிலையும் எல்லா அமைச்சரவை எந்த ஆட்சி இருந்தாலும் ராமச்சந்திரன் அவர் தான் வந்து அங்கே மணல் குவாரி எடுத்தது. அதே மாதிரி ரத்னம், திண்டுக்கல் ரத்னமும் குவாரி அவர் தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நீங்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே சொந்தம், செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே ஃப்ரெண்டுன்னெலாம் கிடையாது, எல்லாருக்கும் தான் ஃப்ரெண்டு. யார் ஆட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை எவ்வளோ கொடுப்பாங்களோ, வழக்கமாக கொடுத்ததை விட ஒரு ரெண்டு பர்சன்ட் ஜாஸ்தி, அஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தி கொடுத்து டீலை முடிச்சுக்க போகிறாங்க. இல்லைன்னா வேற ஒருத்தருக்கு போயிடும். இதுதான் நார்மலாக நடக்கிறது. அதை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நேரடியாக இவர் மட்டும்தான்றதெல்லாம் கிடையாது. இப்போதைக்கு என்ன அப்படின்னா, இந்த குவாரியில் பல கோடி வருமானம் வந்துகிட்ருக்கு. இன்ஃபார்மலாக இல்லீகலாக பிளாக் மணி வந்துட்டுருக்கு. இந்த பிளாக் மணி எங்கே போகுது, எப்படி அது ஒயிட்டாக மாறுது, யார் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, இதை தான் பார்த்துட்ருக்காங்க. இதில் யார் யார் தொடர்பில் இருக்காங்களோ, அது மினிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எம்பிஸாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், எதிர்கட்சி இல்லை ஆளுங்கட்சி இல்லை பக்கத்து கட்சி, ஏதாவது ஒரு கட்சி, எல்லா கட்சியும் சேர்த்து தான் இதில் கூட்டாஞ்சோறு மாதிரி எடுப்பாங்க. ஆனால் அதில் யாரை பின் பாயிண்ட் பண்ணுமோ, யாரை டார்கெட் பண்ணுமோ அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க, மற்றவங்கள விட்டுருவாங்க. மற்றவங்கள இப்போ இவங்களுக்கு அவங்க இவங்களுக்கு எதிராக போகிறாங்கன்னு ஒரு சூழல் ஏற்பட்டதுன்னா அப்போ அந்த ஸ்ட்ரிங்கை தூக்குவாங்க. சரி, நீயும் வலிக்கு வா, உன் மேலேயும் விசாரணை இருக்குது, விசாரணைக்கு நீ உட்படுத்தப்படுவ, நீ விசாரணையில் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்பாங்க. ஸோ இது மாதிரி நடக்குமே தவிர இது எல்லாமே அரசியலுக்கான ஒரு மூவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஆரம்பிச்சாச்சுன்னு எல்லாம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கட்சிகளும் நாங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நாங்களும் ரெடி, நாங்களும் ரெடின்ட்டாங்க. இப்போ ரெடி வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு.
கனிமவளத்துறை கீழே தான் இது வருது. துரைமுருகன் பேர் அடிபடுறத விட இந்த கரிகாலன்ற பேர் அதிகமாக அடிபடுது சார்.
இல்லை, அதுதான் ராமச்சந்திரன் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய கரிகாலன் அவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பக்கம் திண்டுக்கல் ரத்னம் அவர்களோட சகோதரர், அவர் மைத்துனர் ஒருத்தர் கோவிந்தன் உள்பட நிறைய பேர். இன்றைக்கி நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஈவன் அந்த சாதிக் பாஷான்னு ஒரு உதவி பொறியாளர், அப்புறம் ஆறுமுகம்னு ஒரு இளநிலை பொறியாளர், அப்புறம் சத்யராஜ்னு சொல்லி ஒரு உதவியாளர் ஒருத்தர், இவெல்லாம் என்கொயரிக்குன்னு கூப்பிட்டு போனாங்க. இதெல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடியில் ஒரு முக்கியமான என்ஜினியர் திலகம், அவங்க வீடு வந்து முகப்பேரில் இருக்குது, அங்கேயும் ரெய்டு நடந்தது. அண்ணா நகரில் ரெய்டு நடந்தது. அது மாதிரி எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு தான் இருக்குது. எழிலகத்தில் இன்றைக்கி ஐடி ரெய்டுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆர்எஸ் ராஜேஷ்ன்னு சொல்லி நார்த் சென்னை மாவட்ட செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அங்கேயும் ஐடி ரெய்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுக்கான காரணங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இது வந்து இவங்களுக்கு மட்டும்தான் உரிமை, இவங்களுக்கு தான் இவங்களோட கனெக்ஷன் அப்படின்றதெல்லாம் இல்லை. இந்த மொத்த கனெக்ஷனும் இந்த மொத்த சுவிட்சையும் இப்போ ஆஃப் பண்ணிட்டா, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் எங்கெல்லாம் லைட்டு போகுது, எங்கெல்லாம் எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகுதுன்னு பார்க்க போகிறாங்க. இதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க. இது ட்ரையல் பண்ணும்போது இதில் இவங்களுக்கு என்ன தேவையோ, எந்த ரூட்டு வந்து இவங்களுக்கு முக்கியமாக தேவையோ, அது வந்து ஏவே வேலுவாக இருக்கலாம், இல்லை நீங்கள் சொல்ல இவர் துரைமுருகனாக இருக்கலாம், துரைமுருகனோட பையன் கதிரானந்தா இருக்கலாம். ஸோ எப்படி போகுதுன்றதை இவங்க டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் இவங்களோட அடுத்த டார்கெட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இது மாதிரியான ரைடுகள் வந்து அதிகரிக்குன்ற மாதிரி தான் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இன்று எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.